This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிளம்பிங் ஃபிட்டிங்ஸை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய எலக்ட்ரிக்கல் வீடியோ நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கோம். அதனால் இப்போ நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு வேறு எதுவும் வேலையும் எதுவும் அமையலை. அதனால் சரி பிளம்பிங்கை பற்றி நம்ம போடலாம் அப்படின்றதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பிளம்பிங் ஃபிட்டிங்ஸை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற பிளம்பிங் ஃபிட்டிங்ஸை வச்சு நான் இந்த வீடியோ சும்மா ஷார்ட்டாக அவங்க போடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். இன்னும் பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக பல விதமாக இன்னும் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் வந்து இன்றைக்கி பிளம்பிங் வீடியோ ஃபஸ்ட் வீடியோ நம்ம ஆரம்பிப்போம். அப்புறம் போக போக நம்ம வேலை பார்க்குறத வச்சு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிளம்பிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுனாலும், இல்லை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிளம்பிங்கில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அது எப்படி வேலை பார்க்குறதுன்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேன். அதே சமயத்தில் உங்களுக்கு வீடியோ எடுத்து போகணுன்னாலும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மாதிரியான பிளம்பிங் வேலையெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆளே ரொம்ப ரேர், ரொம்ப கம்மி, ஆளே இல்லாமல் இருக்காங்க. அதனால் நம்ம சேனலில் போகிற வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளம்பிங்கை பற்றி முழுசாக தெரிய வரும். எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரியான ஃபிட்டிங்ஸ் போடணும், எந்த ஃபிட்டிங்ஸ் எங்கே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கணும், ப்ரெஷர் தண்ணி வ ப்ரெஷராக தண்ணி வரல அப்படின்னா அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோலாம் இனிமேல் வரப்போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து போடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற ஆள் இல்லாமல் நானே கையில் பிடிச்சிக்கிட்டு நானே உங்களுக்கு வீடியோ போகிறனால இது கிளியராக இருக்கா அப்படின்றது எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இருந்தாலும் நான் வீடியோ எடுத்து போகிறத நீங்கள் பாருங்கள். இது போன்ற வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுன்றதை கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க நம்ம நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட உள்ள ஃபிட்டிங்ஸ் வச்சு நான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இது ஆல்ரெடி என்ன உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம எலக்ட்ரிக்கல் வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் டேப், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது எந்த ஒரு பிளம்பிங் வேலைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு மெஷர்மெண்ட் பண்ணுற ஒரு டேப் தேவைப்படும். அதான் இது. இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன டேப்பு. இந்த அளவு சைஸ் இருந்தாலே போதும், ரொம்ப பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து மூணு மீட்டர் டேப்பு. அது எப்போ அஞ்சு மீட்டர் டேப் இருந்தால் ரொம்ப தாராளம் பிளம்பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் டேப்பு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு இன்ச்சு டீ, அதாவது ரெண்டு இடத்துல லைனை பிரித்து கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்டிங்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போ நம்ம வந்து பிளம்பிங் பண்ண லைன் நம்ம என்ன மாதிரி வாட்டர் லைனில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் லைனு அந்த மாதிரி இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி ஒன்றரை ரெண்டு ரெண்டரை அப்படின்னு சொல்லி ஃபிட்டிங்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்தாப்புல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பிவிசி எண்டி கேப். எண்டி கேப் அப்படின்னு ஏன் இதுக்கு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு பைப்போட லாஸ்ட் எண்டில் இது வந்து வச்சு மூடுறனால இதுக்கு வந்து எண்டி கேப், அதாவது இதோட மூடியோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கேப் மாதிரியே இருக்கா, அதனால் இதுக்கு வந்து எண்டி கேப் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு இன்ச் எண்டி கேப். இதுவும் சைஸ் வாரியாக கிடைக்கும். முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, நம்ம என்ன மாதிரியான பைப்பு யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அதை போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது அதாவது எல்போ. இது என்ன எல்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அரை. என்னடா ஒன்றுக்கு அரை அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணிருக்காங்க. நல்லா பாருங்க, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு அரை அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்தி ரெண்டுன்றது வந்து எம்எம் கணக்கு. முப்பத்தி ரெண்டு எம்எம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு இன்ச்சு கணக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை அப்படின்றது இந்த பிராஸில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிராஸில் உள்ள இந்த இதுக்கு தான் அரைன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைனில் பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப்பை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல டேப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வரும். அந்த அரை இன்ச்சில் நம்ம டேப் மாட்டிக்கிறதுக்காக இந்த மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா வீடுகளையும் கம்பல்சரி தேவை. இது வந்து பிவிசிலே இருக்குது. பிராஸில் போட்டோம்னா உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும், எந்த ப்ராப்ளம் வராது, அது பாட்டு கிடக்கும். இதே பிவிசியில் போட்டோம் அப்படின்னா நம்ம டேப்பை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணும்போது சரி த்ரெட் வச்சு லேசாக இது பண்ணும்போது உடையிற வாய்ப்பு இருக்குது. பட் பிராஸ் அப்படி உடையாத அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு லைஃபும் நல்லாயிருக்கும். காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ரூபா வரும். பட் ஆனால் இதோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடுத்த இதுவும் பார்த்தீங்கன்னா எல்போ தான், ஆனால் ரெண்டு பக்கம் ஓப்பனாக இருக்குது. இது வந்து ஒரு கார்னர்ல இன்னொரு கார்னர் வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக என்கிட்ட பெண்டு இல்லை, பெண்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுவேன். பெண்டு இது பார்த்தீங்கன்னா கார்னரில் யூஸ் பண்ண மாதிரி பெண்டிங் கார்னரில் யூஸ் பண்ணலாம். இது மேக்ஸிமம் இதுதான் அதிகமாக கார்னரில் பார்த்தீங்கன்னா பெண்டு இடத்துல யூஸ் பண்ணுறது. இது பேர் வந்து எல்போ. இதுவும் ஒரு இன்ச்சு சைஸ் தான். இதுவும் முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுன்னு சொல்லிட்டு பல சைஸில் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எஃப்டிஏ, ஃபீமேல் த்ரெட் அடாப்டர்னு சொல்லி இதுக்கு பேர். ஃபீமேல் த்ரெட் அடாப்டர் அப்படின்றது வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப் நம்ம கொடுத்துக்கலாம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் த்ரெட் நம்ம கொடுத்துக்கலாம். இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா ஆக்சுவலாக இதான் பார்த்தீங்கன்னா இது வந்து எஃப்டிஏ, சாரி இது வந்து எம்டிஏ, இது வந்து எஃப்டிஏ, ஃபீமேல் த்ரெட் அடாப்டர். இது வந்து எம்டிஏன்றது மேல் த்ரெட் அடாப்டர். இது வந்து மேல் த்ரெட் அடாப்டர், இது ஃபீமேல் த்ரெட் அடாப்டர். இது இந்த மாதிரி இது ரெண்டையும் வச்சு உள்ளே வச்சு இப்படி டைட் பண்ணிக்கணும். அப்படி டைட் பண்ணிட்டோம்னா இந்த ஃபிட்டிங் வந்து டைட் ஆயிரும். இது ஒரு முனையில் அப்படி பைப்பு இதில் ஜாயின் கொடுத்துக்கலாம், இதில் ஒரு முனையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல அடிக்கடி நம்ம கலட்டி மாற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னும் போது இந்த இடத்துல இந்த கப்ளர் போன்றதை நம்ம வந்து ஒட்டணும் அப்படின்னா திரும்பி நாளைக்கு வந்து கட் பண்ணிட்டு திரும்பி நம்ம வந்து அதை வந்து ஜாயின் பண்ணுறது ஒரு ஃபிட்டிங்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எம்டிஏ எஃப்டிஏ வந்து நீங்கள் வந்து செட்டாக அப்படி கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி ரெண்டு முனையில் கொடுத்தீங்கன்னா அதனால பண்ணால் நம்ம வந்து ஒரு ஏரியாவில் எண்டை மட்டும் நம்ம கலட்டிட்டு யூனியன் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா அதை கலட்டிட்டு ஈஸியாக நம்மள த்ரெட் மாதிரி நம்ம அதை மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கலட்டி கலட்டி மாட்டிக்கலாம். நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டெப்லான் டேப் மட்டும் இதில் போட்டால் அதில் லீக்கேஜ் ஆகாது. இதுதான் அந்த டெப்லான் டேப். இது பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் ரொம்ப சீப்பாக பத்து ரூபாலேருந்து இதோட ரேட் இருக்குது. இது லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த டெப்லான் டேப் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இது வந்து எக்ஸ்டென்ஷன் நிப்பிள். உங்கள் வீட்டில் பாத்ரூம் வந்து கன்சல்ட் பண்ணிப்பாங்க. கன்சல்ட் பண்ணதை பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் பாத்ரூமில் கன்சல்ட் பண்ணிப்பாங்க. அப்படி கன்சல்ட் பண்ணிருக்கும்போது இந்த ஏரியா வந்து செவுத்துக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னும் போது ஐயோ கன்சல்ட் பண்ணிட்டாங்களே செவுத்துக்குள்ளே போயிடுச்சு, நம்ம வீட்டில் இப்போ குழாய் மாட்ட முடியாது, பண்ணது வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அந்த மாதிரி இடத்துல உள்ளே போயிடுச்சு அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம கொடுத்தோம்னா எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் உள்ள வச்சு டைட் பண்ணும்போது இந்த நிப்பிள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். உள்ள இதுலேயும் த்ரெட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இதில் நம்ம குழாய் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா H nipple. H nipple already கிட்டத்தட்ட எம்டிஎஃப்டி மாதிரி தான். ஹச் நிப்பிள் வந்து இப்போ கரெக்டாக சொல்லணும்னா இது வந்து கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த லைன் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த கன்சல்ட் பண்ண லைனில் வந்து நமக்கு ஓப்பன் வந்து இன்னொரு அடிஷனல் ஒரு லைன் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டில் உள்ள டைல்ஸ் இதெல்லாம் கூட உடைக்காம சிம்பிளாக நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு வந்து இந்த ஹச் நிப்பிள் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி இன்னொரு த்ரெட் வெளியே வந்துடும். அப்போ வெளியே வந்த த்ரெட்டில் இதே மாதிரி இன்னொரு ஒன்றுக்கிற எல்போ நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த லைனில் நீங்கள் கொடுத்து உங்களுக்கு எந்த டேரக்ஷன் வேணுமோ அந்த டேரக்ஷனில் நம்ம கொடுத்து அதில் வந்து நம்ம அவுட்புட் ஒரு லைன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இடங்களுக்கு யூஸ் பண்ணுறது. இது மாதிரி எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா பல சாரி இது மாதிரி பிளம்பிங்கில் பார்த்தீங்கன்னா பல விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம இடத்துக்கு தகுந்தாப்புல நம்மளோட ஐடியா யூஸ் பண்ணி நம்ம வேலை பார்க்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னா இது வந்து பிவிசி ஃபிட்டிங்ஸ். இந்த ஃபிட்டிங்ஸ் இந்த ஃபிட்டிங்ஸ் பேர் வந்து சிபிவிசி ஃபிட்டிங்ஸ். அதாவது இதுதான் வந்து கன்சல்ட்டில் வந்து கன்சல்ட் லைனுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. வீடுகளில் புதுசாக பில்டிங் பண்ணுறோம்னா கன்சல்ட் செவுத்துக்குள்ள உடச்சு அந்த ஏரியாவில் பதிச்சு அவுட்புட்டில் வந்து நம்ம இது பண்ணுவாங்க. இது பூரா பார்த்தீங்கன்னா வெளியே ஏரியாவில் வெளியே நார்மலாக வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தோம்னா அந்த லைன்லாம் தெரியும். டேங்க்லேருந்து வர லைன்லேருந்து டெலிவரி கொடுக்குற லைன்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இது பிவிசி, அது சிபிவிசியில் இது வந்து பிவிசி டைப்பில் உங்களுக்கு வந்து எம்டிஏ காட்டினேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இது வந்து சிபிவிசி டைப்பில் எம்டிஏ. அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ பார்க்குற நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.